சிவபக்தர்களாக இருந்தால் கண்டிப்பா பாருங்க. அப்ப மத்த கடவுளை வழிபடுறவங்க பார்க்க வேண்டாமா அப்படின்னா தவிர்க்கிறதும் நல்லது. ஏன் அடியேன் இப்படி குறிப்பிடுகின்றேன் என்றால், சமீப காலமாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் ஒரு குழப்ப மனநிலைக்கு நம்மை கொண்டு செல்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த பதிவு. தன்னை உணர்ந்தவர்கள் மட்டுமே அல்லது தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பவர்கள் மட்டுமே சிவ வழிபாடு செய்வார்கள், சிவ வழிபாடு செய்கிறார்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள், அவருக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. அப்படிப்பட்ட பரம்பொருள் இறைவனை நாம் வழிபடுகின்றோம் அப்படின்னா அதற்கெல்லாம் ஒரு கொடுப்பன வேணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்படி ஒரு அற்புதமான பிறவியாக நாம் இருக்கின்றோம். எப்படி இறைவனை வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனாலுமே மாயையின் காரணமாக பல்வேறு வகையிலே நம் வழி தவறி செல்வது சரியா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் மனதில் எழுப்பிக் கொள்ளுங்கள். இப்ப நம்ம எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபடலாம் அப்படிங்கிறது நம்ம தர்மம் கொடுத்த வழி, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பல்லாயிரம் தேவதைகள் இறை நாமங்களிலே வழிபடுகின்றோம், அதுல மாற்று கருத்து இல்லை. நம் தர்மம் அதை அனுமதிக்கிறது. ஆனா இந்த ஆற்றல்கள் எல்லாம் எங்கு சென்று சேர்கின்றன அப்படின்னு பார்த்தா அந்த பரம்பொருளாம் பரபிரம்மத்திடம் சென்று சேர்கிறது, சிவபெருமானிடம் சென்று செல்கிறார்கள். நம்ம விநாயகப் பெருமானை வழிபட்டாலும் சரி, முருகப்பெருமானை வழிபட்டாலும் சரி, காலபைரவரை வழிபட்டாலும் சரி, இந்த மாதிரி நீங்க எந்த சக்தியை நீங்கள் குறிப்பிட்டு சொன்னாலும் அது இறுதியிலே சென்று சேர்வது என்னமோ சிவபெருமானாகத்தான் இருப்பார். அப்ப சிவபெருமான் ஒருவரை நம்ம வழிபட்டாலே நீங்கள் நினைக்கின்ற அனைத்து தேவதைகளையும் வழிபட்டதற்கான அந்த ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா மாற்று கருத்துல. அப்ப நம்ம வழிபட வேண்டியது யாரை அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆனா இன்னைக்கு இருக்க சூழ்நிலை என்னன்னா, காய்ச்ச வந்தா இந்த இடத்துக்கு போகணும், தலைவலி வந்தா இந்த கோயிலுக்கு போகணும், திருமணம் நடக்கணும்னா இந்த கோவிலுக்கு போகணும், இன்னும் குழந்தை பெறும் வேணும்னா இந்த கோயிலுக்கு போகணும். இந்த மாதிரி அந்தந்த பகுதிகளை ஊக்குவிப்பதற்காக சிலர் சொல்கின்ற அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு பல்வேறு விதங்களில் நம் மனம் வந்துட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது. அப்ப உண்மையிலுமே இறைவன் மீது நமக்கு நம்பிக்கை இல்லையா? சிவபெருமான் மீது நம்பிக்கை இல்லையா? சிவபெருமானை அமர்ந்த இடத்திலிருந்து நம்மால் வழிபட முடியும். ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு சிவலிங்கமா பாவிச்சு சிவபெருமானே அப்பனேன்னு வழிபட்டா அந்த இடத்துல இருந்து அருள் கொடுக்கக்கூடிய ஆற்றல், பேராற்றல் உடையவர் எம்பெருமான். அந்த ஆற்றலை நான் நம்பாததன் காரணமாக, ஊரிலே பல பேர் சொல்வதின் காரணமாக பல்வேறு ஆலயங்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்துதான் இந்த விஷயங்களை நாம் அடைய முடியுமா அப்படின்னா அது விசித்திரமான வாக்கியமாக அமைந்துவிடும்.
அதிலெல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக கூறிவிட்டு அடுத்ததற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் என்னன்னா, சித்தர் வழிபாடுன்னு ஒரு மரபு இருக்கு. சித்தர் வழிபாடு எதுக்கு அப்படின்னா, தன்னை உணர்ந்து கொள்வதற்காக. அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், நமக்கு வழிகாட்டுவார்கள் என்ற அடிப்படையிலே சிலர் சித்தர் வழிபாடு செய்வார்கள். அது அவரவர் தனிப்பட்ட விஷயம். அந்த வழிபாடும் எங்கு சென்று முடிகிறது அப்படின்னா சிவபெருமானிடம் சென்று முடிகிறது. அப்ப நேரடியாக நாமே முயற்சி செய்யலாமே அப்படிங்கிற எண்ணம் மனதிலே இருக்குமானால் நாம முயற்சி செய்தும் சித்த பெருமக்கள் கண்ட ரகசியத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தேவையானது என்னன்னு பார்த்தா விடாமுயற்சியும் வைராகியமும், இறைவனை காண வேண்டும், உணர வேண்டும் என்ற வைராகியம் நமக்குள் இருத்தல் அவசியம். அவ்வாறு இருக்கும் பொழுது சிவபெருமானை நம்மால் உணர முடியும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தை மனதில் கொள்ளாதீர்கள். இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா பணத்திற்காக ஆங்காங்கே முளைக்கின்ற தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றது அதிகமாயிட்டே போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். பணத்திற்காக நான் அடியேன் இந்த இடத்துல கோடிட்டு காண்பதற்கான காரணம் யாதெனில், இந்த மண்ணிலே உள்ள சக்திகள் ஏராளம் ஏராளம், சிவத்தால் உண்டான சக்திகள் ஏராளம் ஏராளம். நமக்கு வழிபடுவதற்கு உரிமை இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஒரு மனிதன் தோன்றி இருக்கின்றார், அவர் பல அற்புதங்களை இறை சக்தியால் செய்திருக்கின்றார் அல்லது செய்ததாக சொல்கிறார்கள் அப்படிங்கும் போது, செய்ததாக சொல்லப்படுகிறது அப்படிங்கும் போது அதையெல்லாம் நம்பிக்கொண்டு அவர்கள் ஆங்காங்கே தெருவுக்கு தெரு கோவிலை கட்டி கொண்டு பணத்தை வசூலித்துக் கொண்டு அந்த இடத்திற்கு வாருங்கள், இந்த இடத்திற்கு சுற்றுலா கூட்டி போகிறோம்னு பெரிய ஒரு பணத்தை அடிப்படையாக வைத்து ஒரு பிசினஸாவே போகுது. வழிபடுவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொண்டு வழிபட வேண்டும். புதிதாக மனிதர்களாக இருந்து தெய்வ நிலையை அடைகிறார்கள் அப்படின்னா அவர்களுக்குள்ள எந்த ஆசாபாசமும் இருந்திருக்காது உண்மையிலேயே. அவரை அடிப்படையாக கொண்டு அவருக்கு ஆங்காங்கே கோவில்களை எழுப்பி கொண்டு வடநாட்டிலிருந்து இங்கு கொண்டு வந்து வைத்துக் கொண்டு என்ன சொல்றதுனே தெரியல. சிவபெருமானிடம் இல்லாத ஆற்றலை நீங்கள் மற்றவர்களிடம் காண்கிறீர்களாங்கிறதா ஒரே ஒரு கேள்வி. அது எந்த விதமான வழிபாடாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிவபக்தர்களாக இருக்கின்றன சிவத்திடம் உணராத அந்த அருமையை, சிவபெருமானிடம் காணாத ஆற்றலை நீங்கள் மனிதராக இருந்து ஒருவருக்கு சிலை வைத்து எல்லா இடத்துலையும் வழிபடுறாங்கன்னா நம்ம போய் வழிபட்டா அங்க அந்த இடத்துல நிறைவேறுது அப்படின்னா அப்ப நீங்கள் சிவனிடம் கொண்ட நம்பிக்கையாது. அப்ப சிவபெருமானிடம் இருக்கின்ற ஆற்றலை நீங்கள் உணராமல் போனதற்கான காரணம் என்ன? உங்களுக்குள் நம்பிக்கை இல்லையா, அல்லது அந்த முயற்சி இல்லையா, அல்லது அந்த வேட்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நீங்க உங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் பணத்திற்காக எல்லா ஒரு வீட்டுல கூட அந்த சிலை இல்லாம இல்ல, எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுலயும் ஒரு புகைப்படத்தை பார்க்க நேரிட்டது. அதுதான் என்னால தாங்கிக் கொள்ள முடியாமல் போய்விட்டது. எப்பவுமே பக்குவமாக இருக்கின்றோம், இல்லை என்று கூறவில்லை. மனிதனின் அறியாமையை பாருங்கள்.
சிவபெருமான் பிக்ஷை பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சாய்பாபாவிடம் நிற்கிறார். இது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? எந்த ஒரு சிவனடியாராவது இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆலய மனதிற்குள்ளே இருக்கின்ற அந்த உறுதிப்பாடு யாது? சிவபெருமான் மீது கொண்ட நம்பிக்கை யாது? அவரின் ஆற்றலை விட மற்ற ஆற்றல்கள் எல்லாம் உங்கள் கண்ணிற்கு பெரியதாக தெரிகின்றதா? இது எப்படி ஒரு சைவராக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? சிவத்தை வழிபடுபவர்கள் சிவனை மட்டுமே வழிபடுபவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா அவருடைய ஆற்றலை புரிந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா அம்மை அப்பனை தவிர அவங்க வேற யாருமே வழிபடுறதில்லை. அந்த மாதிரி நபர்களை நீங்கள் உங்களை சுற்றி பார்க்க முடியும். அவர்கள் அனுபவிக்கின்ற அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது எல்லையில்லாததாக இருக்கிறது. அந்த நிலையை நோக்கி நாம் பயணிக்காமல் ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் பணத்திற்காக யாரேதும் ஒருவர் புதிதாக ஒரு கொள்கையை உருவாக்கிவிட்டால் அவர்கள் பின்னாடி மந்தையாடு மாதிரி ஓடுறதுல என்ன பயன்? கடைசி வரையிலும் மோட்சம் என்றால் என்ன என்றோ வீடு பேறு என்றால் என்ன என்றோ தெரியாமலே போய்விடுகின்றோம். வள்ளலார் பெருமான் மாதிரி அந்த இறை அனுபவத்தை உணர வேண்டும் என்ற எண்ணம் மனதிலே ஏன் வரமாட்டேங்குது? அறியாமை யாரை தொற்றிக் கொண்டிருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். வியாழக்கிழமை விரதம் இருக்கணும், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும், ஏதோ ஒண்ணு சொல்லி ஏதோ ஒண்ணு சொல்லி அரிசியை கொண்டாந்து கொட்டுங்க, பருப்பை கொண்டாந்து கொட்டுங்க, யார் எது சொன்னாலும் நம்பிடுறதா? அப்ப உண்மையான பக்தி எங்க இருக்கிறதுன்னு நம்ம யோசிச்சே பார்க்கறதுக்கு இடமே கொடுக்கலன்னா இந்த மனசு இறைவனை எவ்வாறு ஏற்றுக்கொண்டது என்று யோசித்து பாருங்கள். இறைவனை எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். கருணை வடிவமான இறைவன், ஆற்றல் படைத்த இறைவன், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. அப்படிப்பட்ட சிவபெருமானிடம் உணராத தத்துவங்களை, சிவ தத்துவங்களை, அந்த அனுபவங்களை நீங்கள் வேறு ஒருவரின் மூலமாக அணுக முடிகிறது அல்லது அதில் உணர முடிகிறது என்றால் உண்மையான சிவபக்தி எங்கே போனது? அனுபவம் எனக்கும் இருக்கிறது. அடியேனையும் சிலர் தொடர்பு கொண்டனர். அடியேன் சிவபக்தியிலே எப்பொழுதும் மாறாத தன்மையுடையவர். அப்படி இப்படின்னு யூடியூப் வழியா அங்கங்க போன் நம்பர் எடுத்து வந்து கூப்பிட்டாங்க, கொஞ்சம் நல்லா பேசினாங்க. இந்த மாதிரி மண்டல வாரியா சில நபர்களை நியமித்திருக்கிறோம். நீங்கள் வந்துட்டு உங்க சார்பா இருக்கக்கூடிய 10 பேர் 15 பேருக்கு காலையில எந்திரிச்சதுமே வந்துட்டு அந்த இறைவனை பற்றி பாடல்களை பாட அல்லது ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி தினமும் பாடல் பாட வையுங்கள் அப்படின்ட்டு. அடியேன்னு சொன்ன ஒரே விஷயம், சிவநாமத்தை தவிர இந்நாவில் எந்த மந்திரமும் ஏறாது. அதை சொல்லக்கூடிய அந்த தகுதி அப்படிங்கிறது யாருக்கும் கிடையாது. இறைவன் ஒருவனே, அவன் எனக்கு சிவபெருமான் மட்டுமே. இனிமேல் இந்த மாதிரி பேசுறதா இருந்தீங்க அப்படின்னா என்னிடம் பேச வேண்டாம்னு தவிர்த்த காலம் உண்டு. 10 ஆண்டுகளுக்கு முன்னரே. நம்பிக்கைனா எப்படி இருக்குன்னா விடாப்பிடிவாதமா இருக்கணும். இறைவனை பிடித்தாச்சு, எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க இறைவனை. நம்ம இறைவன் இவர்தான் அப்படின்னு நம்ம உணர்ந்து கொண்ட சூழ்நிலைகளே அவரை இறுக பற்றுவதிலே என்ன பயம்? இறுகப்பற்றினால் கஷ்டம் வரனா அப்ப நீங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் கஷ்டம் வராதா? அடியேன் கேட்பது ஒரே வினாதான். மற்ற கடவுள்களை கும்பிடுபவர்கள் எல்லாம் கஷ்டம் இல்லாம ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்களா? அதை நம்மால் உறுதியாக கூற முடியுமா?
முடியாதல்லவா? முடியாது. ஏன்? எல்லா இடங்களிலும் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை ஒரே சமமாக இருந்தால் அந்த இடத்துல வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்காது. பல அனுபவங்களை நாம் அனுபவிக்கும் பொழுதுதான் அதிலே சில சூக்ஷமங்கள் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த உயிரானது பக்குவப்படும். எப்ப நீ சிவபெருமான் காலை புடிச்சியோ அப்பவே இறைவன் உன்னை பக்குவப்படுத்துவதற்கான அந்த வேலைகளை தொடங்கி விடுகிறார். உன்னால் எந்த அளவு தாங்க முடியுமோ அந்த அளவு மட்டுமே நமக்கான அனுபவங்களை அவர் கொடுக்கிறார். அவர் நல்லதாக இருக்கட்டும், அதே இடத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கட்டும், அந்த நன்மையிலும் சரி கஷ்டத்திலும் சரி, இது எனது வேலை அல்ல, இப்பொழுது நடந்த விஷயம் வந்துட்டு என்னால் நடந்தவை அல்ல, சிவபெருமானால் நடத்தப்பட்டது, சிவனால் நடத்தப்பட்டது, சிவனே அதை உணர்ந்தார், சிவனே அவர் செய்தார் அப்படின்ட்டு நாம் செய்ததையும் இறைவன் செயலாக வெறும் கருவியாக நாம் எண்ணிக்கொண்டு அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றுவிட்டால் இந்த உயிர் பக்குவம் அடைகிறது என்பது பொருள். மாறாக சந்தோஷம் வரும்போது இது என்னால், துக்கம் வரும்போது இறைவனால் என்று பிரித்து பார்த்து விட்டாலே அங்க பக்திக்கு வேலை இல்லை, அந்த பக்திக்கு மேன்மையும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இறைவனை பிடிக்க வேண்டும் என்றால் இறுக பற்றிக் கொள்ளுங்கள், சிவபெருமானை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். அந்த ஆற்றலை விட இந்த உலகத்திலே வேறு எந்த ஆற்றலும் பெரிதல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நமக்கு மேன்மைக்கான வழி தெரியும், மேன்மை அடைவதற்கான வழி தெளிவாக தெரியும். மாறாக காண்பதெல்லாம் உண்மை, ஒருவர் இந்த தெய்வத்தை வழிபடுங்கள் என்று கூறிவிட்டால் ஆட்டு மந்தை போல பின்னாடியே ஓடினோம் என்றால் கடைசி வரையிலும் உண்மை புரியாது. மாயையிலே சிக்கிக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பை எடுத்துக்கொண்டு அல்லல் பட்டு அவதிப்பட்டு மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திலே பிறந்து கொண்டேதான் இருப்போம் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்? உண்மை உன் கண் முன்னாடி இருக்கு. அந்த உண்மையை விட்டு விட்டு மீண்டும் நம்ம பல இடத்துக்கு தாவி தாவி போறோம்னா அதுல என்ன அர்த்தம் அப்படிங்கறது தான் பெரும்பான்மையான கேள்வி. உங்கள் பக்தி எவ்வாறானது என்பதை யோசித்து பாருங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதேனும் வேலைகள் நடக்கிறது என்றால் இறைவனை தவிர ஈசனை தவிர மனது யாரையும் நினைக்காது என்பதை உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நமக்கு அந்த மோட்சத்திற்கான வழி, பிறவி இல்லா நிலையை அடையக்கூடிய வழியெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।